அதேமாதிரி அனுசம் அனுசம் ஒன்று ரெண்டு பா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்க இந்த அதாவது நட்புக்குன்னே பிறப்படுத்த வந்த மாதிரி, அதாவது நட்புன்னு வந்துட்டா அது அவங்களுக்கு செருப்பாக கூட தேயக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து அனுசம். அனுசத்தை போல் நட்பு கொள்றதுல யாருமே கிடையாது. ஒருத்தங்க நம்மளை நம்பிட்டாங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளால் முடியலனாலும் பரவாயில்ல, நமக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மள்ட்ட ஒரு ஒருத்தர் காசு கேட்குறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட இல்லைன்னா கூட ஏதாவது ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்து ஏமாந்த அனுசம் நிறையா. நான் பல இதில் சொல்லியிருக்கேன். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் பணம் கொடுக்கலோ வாங்கலோ வச்சுக்க கூடாது. அப்படி பணம் கொடுக்கல வாங்க வச்சுக்கிட்டா அதில் நிறைய ஏமாற்றம் ஆயிரும். இவங்களே ஒருத்தங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க போய் வந்து அதிகாரம் பண்ணி கேட்கறது வாய்ப்பு இல்லை, போனால் போதும் விட்ட விட்ட கதைகள் தான் அதிகம். அப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பணம் வரும்னு கொடுக்காதீங்க. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் வரும்னு கொடுக்காதீங்க. என்னால் முடிஞ்சது இவ்வளவுன்னு சொல்லி கொடுங்க. திரும்பி வரும்னு எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா ஏமாற்றம் ஆயிரும்.